வணக்கங்க. நம்ம கீழே இருக்கிற கேட்டில் இருக்கிற செடியில் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கிற செடியில் இருவாச்சி மல்லி பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. ஃபுல்லாக கொத்து கொத்தா ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுக்கு கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்குங்க. இது மல்லி சீசன் தான், அதனால் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்காங்க. மொட்டுக்கள் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க. மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பிடிச்சிட்ருக்காங்க கொத்து கொத்தா. சீத்தா செடி, சீத்தா செடியில் பாருங்கள் நிறைய பூ எடுத்துகிட்ருக்காங்க. பிஞ்சு இறங்கிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இங்கே ஒன்று, மொத்தம் மூணு இருக்குது. ஆனால் நிறைய பூவை எடுத்துகிட்ருக்காங்க. சீத்தா பழம் இதுவும் சீசன் தான். இதுக்கு வந்து கறிக்கழுவுற தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேங்க. அடுக்கு மல்லி எல்லாம் பூத்து முடிஞ்சிட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பூ தான் வருது. மறுபடியும் கட் பண்ணி விடலாமான்னு பார்த்துட்ருக்கேன். அப்படியே நம்ம மாடியில் போய் கொஞ்சம் பூவை காயிருக்கு அறுவடை பண்ணிக்கலாங்க. கீழே ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டுங்க. இப்போ மொட்டை மாடியில் இருக்கிற பூவும் கொஞ்சம் காய் புதினாலாம் அறுவடை பண்ணிக்கலாம். ப பன்னீர் ரோஸில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துருக்கு. அது நேற்று பூத்த பூ எல்லாம் உதிருது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா தான் இருக்குதுங்க. இந்த இருவாச்சி மல்லியில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்தது பேபி செம்பருத்தி, இதுலேயும் ஒரு மூணு பூ.
அடுத்தது இந்த சாதா ரோஸில் பாருங்கள், ஒரு ரெண்டு பூ பூத்துருக்காங்க. ஜாதி முல்லை இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. காலையிலேயே தண்ணி ஊற்றிட்டுங்க. சாயங்கால டைம் டேங்க்கில் தண்ணி சூடாக இருக்குது. அதனால் இப்போல்லாம் காலையிலேயே தண்ணி மாடிக்கு ஊற்றிடுறது. இதில் பாருங்கள் அடுக்கு மல்லி, இதுலேயும் இப்போ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. முல்லைச்செடி இதுலேயும் பூக்கள் வந்துட்டுருக்கு. ஆனால் பறிக்கலைங்க. நேற்று காலையில் தான் ஊர்லேருந்தே வந்தேன். பாருங்கள் நிறைய அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் பறிக்கலை, ஃபுல்லும் வெடிச்சிட்டாங்க. நம்ம முல்லைச்செடியில் இப்போ பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாம் இப்போ காலையிலே பூத்துட்டாங்க. இதுலேயும் பாருங்கள் பூத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்லா செடியும் இங்கே வச்சுருந்தேன். நான் ஒரே பக்கமாக இருக்கட்டுன்னு சொல்லி இந்த பக்கம்லாம் ஃபுல்லும் மாற்றி வச்சுட்டேங்க. ஃபுல்லும் எல்லா செடியும் இந்த பக்கம்தான் இருக்குது. தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். கூட்டுறக்கும் ஃபுல்லும் ஒரே பக்கம் கூட்டலாம். முதல்லலாம் கூட்டணுன்னா மாடி ஃபுல்லாக கூட்டணுங்க. இப்போ ஒரே பக்கம் இருக்கிறதுனால டக்குன்னு கூட்டிடலாம். பாரிஜாதம் பாருங்கள், இந்த மாதத்துலேயே ரெண்டு டைம் கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். கழுநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுத்துட்ருக்கேங்க. காய்கறி கம்போஸ்டெல்லாம் கொடுக்கல. இதுலேயும் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்காங்க நம்ம பாரிஜாதத்தில். கொத்து கொத்தாக இருந்து இருக்காங்க. இது ரெட் ரோஸ். இந்த கொய்யா செடியில் பாருங்கள் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்காங்க. ஆனால் பூ பூ வருது, காய் விட மாட்டேங்குதுங்க, அப்படியே கொட்டி போயிடுது. அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் நிறைய பூக்கள் பிடிக்கிறாங்க, காய் விட மாட்டேங்குது, ஃபுல்லாக கொட்டிடுறாங்க. அத்திப்பழ செடி, ஸ்வீட் லெமனு. இதில் பாருங்கள் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, ரெண்டு பறிச்சிக்கலாம். வெயிலுங்க சரியான வெயில் அடிக்கிறதுனால செடிங்களே அப்படியே திணறுதுங்க வர்றதுக்கு. ஃபுல்லாக ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் ஒரு வரிசையாக வச்சுருக்கேன். இந்த செடிங்கெல்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கு. இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு ஒரு எட்டு ஸ்டாண்டு வாங்கியிருக்குங்க. நான் எங்கே வாங்கினேன்னா அமே அமேசானில் தான் வாங்கினேன். நாலு ஸ்டாண்டு எழுநூறுபா. மொத்தமாக எட்டு ஸ்டாண்டு வாங்கியிருக்கு. சரி சின்ன செடிங்காச்சும் வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம மாடி பாதுகாப்புக்காக.
ஸ்டாண்டு பண்ணணுன்ட்டு நான் கேட்டேங்க. ஏகப்பட்ட ரேட் சொல்கிறாங்க. ஒரு ஸ்டாண்டு பண்ணணுன்னா பெரிய ஸ்டாண்டாக பண்ணணுன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆகுது. அதனால் சரி சிம்பிளாக சின்ன செடிங்காச்சும் வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். கத்திரிக்காய் பாருங்கள், நான் ஊருக்கு போனதுனால ஒரு காய் பழுத்துட்டாங்க. நல்லா பிஞ்சு காயாக பறிச்சுட்டு போய் பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இந்த கொத்தவரை செடியெல்லாம் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே இது காய் கொடுக்கும் கொத்தவரை. இதே முள்ளு கத்திரி, முள்ளு கத்திரியும் பாருங்கள் செம்மையாக சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அதில் வந்து பாலக்கீரை விதைச்சிருக்கு. இந்த செடியில் கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு ரகம். இது இப்போ தான் பிஞ்சு. இதில் ஒரு ரெண்டு காய் இருக்குது. ஒரு ரெண்டு பீக்கிங்காய் இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். கட் பண்ணி தான் எடுக்கணும். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்து பருப்பில் போட்டால் நல்லாயிருக்கும். பீக்கிங்காய் கத்திரிக்காய் எல்லாம். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்த புதினா கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கேன், சிக்கன் பிரியாணி. கொஞ்சம் இந்த பக்கம் விட்டுருந்தோம் இல்லைங்க, அது ஃபுல்லாக கட் பண்ணுறேன். அதுக்கு இடையில ரெண்டு டைம் கட் பண்ணிட்டேங்க. போதும், தேவையான அளவு கட் பண்ணிவிட்டேன். அதிலே பாருங்கள் மறைஞ்சிட்ருக்காங்க கத்திரிக்காய் ரெண்டு. இந்த சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. ஆனால் பூ வந்து குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. எவ்வளோ குட்டி குட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெயில் அடிக்கிறதுனால. இந்த ஸ்டாண்டு தாங்க. ஒரு ரெண்டு செடி வைக்கலாம், ரெண்டு டப்பா வைக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குங்க. இந்த நெட்டுக்குமே ஒரு ஆறு ஸ்டாண்டு மாத்திரம்தான் வச்சுருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டப்பா கிட்டமாக வச்சுருக்கேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டாண்டும் குட்டியாக இருக்கிறதுக்கு நல்லா பார்க்குறக்கும் அழகாக இருக்குது. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஒரே பக்கமாக நம்ம மாடி தோட்டம் ஃபுல்லும் சேஞ்சிங் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்னென்ன அறுவடை பார்க்கலாம் வாங்க. இந்த செவ்வந்தி செடியெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லான பகுதியில் தான் வச்சுருக்கேன். நம்ம ஆடி பட்டத்துக்கு வந்து இது கட்டிங்ஸ் எடுத்து நல்லா மண் கலவை போட்டு நட்டோம்னா மறுபடியும் நிறைய பூக்கள் கொடுக்கும். இங்கே ஒரு செடி இருக்குது. நம்ம மொத்தமாக ரெண்டு கலர் செடி இருக்குங்க நம்ம செவ்வந்தி. இந்த செடியும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. ஸ்வீட் கார்னு ஒரு மூணு செடி சும்மா போட்டுவிட்டேன். இன்றைக்கி பாருங்கள் நம்ம கத்திரிக்காய் மாத்திரம் அரை கிலோ கட்டுக்கு பக்கமாக கிடச்சிருக்கு. பீக்கங்காய் கொஞ்சம் பூ கீழே மேலே எல்லாம் பூ அறுவடை பண்ண பூவெல்லாம் கிடச்சிருக்குங்க. பூவெல்லாம் கம்மியாயிருச்சு, நல்லா ஃபுல்லாக வெயில் அடிக்கிறதுனால. புதினா ஒரு கட்டு கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.